அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் ஏழாம் தேதி, அதாவது இருபத்தி மூணு பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்துடைய சாதகம் பாதகம், செய்ய வேண்டியது செய்யக்கூடாது, இது போல இந்த நாளுக்கான மொத்த பலன்களையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். ஆனா ஒரு வார்த்தையில சொல்லணும்னாக்கா இன்னைக்கு சிம்மத்துடைய பலன் சொல்லட்டுமா? அனுகூலம், தொட்டதெல்லாமே வெற்றி பெறும், நடக்கிறது எல்லாமே சாதகமா இருக்கும், யாராலையும் இன்னைக்கு உங்களுக்கு பாதிப்பு கொடுக்க முடியாது, பணவரவு திருப்திகரமா இருக்கும். இப்ப தெளிவான விளக்கத்தை பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி இந்த நாளுடைய சிறப்பு என்ன? நல்ல சுப முகூர்த்தம். ஏதாவது நல்ல காரியங்கள் செய்யணாக்கா தாராளமா செய்யுங்க, ரொம்ப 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 நல்லது. இன்னைக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்கு நல்லதாவே முடியும். சரிங்களா? இப்ப பொதுவா சிம்ம ராசிக்காரங்க அப்படின்னாவே மத்த எல்லாருக்கும், ஏன் குடும்பத்துல இருக்கிறவங்களே நினைக்கிறது என்னன்னா, அவங்களுக்கு மனசு இருக்குங்கிறதே மறந்துட்டாங்க. அவங்களுக்கும் வருத்தம் இருக்கும், அவங்களுக்கும் ஆசைகள் இருக்கும், அவங்களுக்கும் தேவைகள் இருக்கும் அப்படிங்கிறதே மறந்துட்டாங்க. ஆனா குடும்பத்துடைய ஒட்டுமொத்த பொறுப்பையும் இவங்க தலையில சுமந்துகிட்டு மத்தவங்களுக்கு எந்த ஒரு கஷ்டத்தையும் தராம குடும்பத்துடைய வளர்ச்சிக்காக பாட வைக்கிறாங்க. இப்ப யாருக்கு என்ன வேணுங்கிறது இவங்களுக்கு தெரியும். ஆனா இவங்களுக்கு முதல்ல அன்பு வேணுங்கிறது யாருக்கும் புரிஞ்சிக்க முடியல. பாசத்துக்காக ஏங்குறாங்க. கல்லு மாதிரி வெளியில தெரிஞ்சாலும் உள்ளுக்குள்ள வந்து பயங்கரமான ஒரு மென்மையான உள்ளத்துக்கு சொந்தக்காரங்க. விட்டா அழுதுருவாங்க. ஆனா அந்த அழுகையை வெளியே காட்டாம, சத்தியங்க இதை பாக்குறதுக்கு வந்து யாரெல்லாம் மொட்டைத்தனமா இருப்பாங்க, உள்ளுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப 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 மென்மையான குணம் இருக்கும். பாக்குறதுக்கு அப்படியே அம்மாஞ்சி மாதிரி இருப்பாங்க. ஆனா அவங்களுக்குள்ளுக்குள்ள வக்ர புத்தி இருக்கும். சரிங்களா? இதுதான் வந்து சிம்மத்துடைய உண்மை தோற்றம். சிம்மராசிக்காரங்க வீட்டுல வந்து இருக்காங்க அப்படின்னாவே அந்த குடும்பம் வந்து புண்ணியம் பெற்ற குடும்பம்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு சின்ன ஒரு கீ இப்போ ஒண்ணும் இல்லை, ஒரு குழந்தை கீழே விழுந்துருச்சுன்னா அச்சோ அந்த குழந்தைக்கு எவ்வளவு வலிக்கும் இல்ல இப்படின்னு புலம்புறதுமே இவங்களாதான் இருப்பாங்க. இவங்க எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போறாங்கன்னா கூட அந்த இடத்துல யாருக்காவது பாதிப்பு இருக்குன்னா கூட தாங்கிட்ட இருக்கிறத தனக்குன்னு செலவு பண்ணாம, ஆனா மத்தவங்களுக்கு இவங்களை பார்த்து மத்தவங்க சொல்லுவாங்க கஞ்சண்டா இவன் அப்படின்னு, கஞ்சண்டி இவ அப்படின்னு கூட பேசியிருப்பாங்க. ஆனா அங்க யாருன்னு தெரியாத ஒருத்தங்களுக்கு வந்து உதவின்னு வர்றப்போ தங்கிட்ட இருக்கிறத கொடுக்கறதுக்கு தயங்காதவங்களும் இவங்களாவே இருப்பாங்க. அப்ப அது என்ன சொல்ல முடியும்? அது கஞ்சன்னு சொல்ல முடியுமா? தானம் தர்மம் பண்ணுவாங்க, மற்ற உயிர்களையும் தன்னை போல பாவிக்கூடியவங்க, கடவுளுக்கு கட்டுப்பட்டவங்க, உண்மைக்கும் நேர்மைக்கும் பயப்படக்கூடியவங்க, மனசாட்சிக்கு குறிப்பா பயப்படுவாங்க. சோ இப்படிப்பட்ட உன்னதமான பிறவிகளான சிம்மத்தை பத்தி இன்னைக்கு பேசுறது எனக்கு புண்ணியம். சரிங்களா? ஏன்னா வந்து என்னுடைய சேனல்ல வந்து சிம்மத்தை மட்டுமே பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு ஒரு சிலர் யோசிச்சிருப்பீங்க, கேள்விகளும் கேட்டிருக்கலாம். காரணம் இதுதாங்க. சரிங்களா? சிம்ம ராசிக்காரங்களுக்கு தினம் தினம் பலன் சொல்றது எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மனசுக்கு நிறைவான ஒரு வேலை. சோ அந்த வகையில இன்னைக்கு நம்முடைய சிம்மத்திற்கு நாள் எப்படி இருக்கு, பொழுது எப்படி இருக்கு பாத்துருவோமா? அதுக்கு முன்னாடி இந்த நாள் நீங்க யாரை வழிபாடு செய்யணும்? தூக்கத்துல கூட உங்களுக்கு தெரியணும்.
என்ன? சூரிய பகவான் தான். உடைய அதிபதியுடைய பலம் சேர்க்கிறது தான் உங்களுடைய ஒரே வேலை. என்ன அதிர்ஷ்டம் இருக்கட்டும், இல்ல என்ன வந்து அதிர்ஷ்டம் இல்லாம என்ன இருக்கட்டும், அதெல்லாம் உங்களுக்கு கை கொடுக்கணும் அப்படின்னாவே அந்த இடத்துல உங்களுக்கு சூரியன் வலுவா இருக்கணும். இப்ப நல்லா சத்தான உணவுப் பொருளை நீங்க சாப்பிடுறீங்க. ஆனா அந்த உணவுல இருக்கக்கூடிய சத்தை நம்ம உடம்பு உறிஞ்சிடும் இல்லையா? உறிஞ்சாட்டி நீ சத்தான பொருள் சாப்பிட்டும் பிரயோஜனம் கிடையாது. அது போலதான் உங்களுக்கு மத்த கிரகங்கள் சாதகமாவே இருந்தா அதிர்ஷ்ட பலங்களே அள்ளி கொடுத்தாலும் உங்களுக்கு சூரிய பகவான் வலுவா இருந்தா மட்டும்தான் அது வந்து பிரகாசிக்க முடியும். சூரிய பகவான் வலுவா இல்லாட்டி என்னதான் நீங்க உழைச்சாலும் உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்காது. என்னதான் நீங்க வந்து முயற்சி பண்ணாலும் எதுவுமே நடக்காது. சோ இதனாலதான் நான் வந்து தினம் தினம் சொல்றது, உங்களுடைய ஜாதகம் என் கையில இல்லைனாலும் நான் சொல்றது, கடவுளை வழிபாடு பண்ணுங்க, சூரியனை நம்புங்க, சூரியனை கண் கண்ட தெய்வங்க. புரியுதுங்களா? நீங்களாம் வந்து புண்ணியவான்க, உலகத்துக்கே வெளிச்சம் தரக்கூடிய சூரிய பகவான அதிபதியை கொண்டிருக்கிறது நீங்க வந்து புண்ணியம் பண்ணிருக்கீங்க. சோ இந்த நாள்ல உங்களுக்கு எதிர்ப்புகள் அடங்கும். தாய் வழி உறவுகள் கிட்ட கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். பழைய கடன்களை பத்தி யோசிக்காதீங்க. இன்னைக்கு கடன்களை அடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. வியாபாரத்துல பங்குதாரர்கள் ஒத்துழைப்பா இருப்பாங்க. உத்தியோகத்துல சக ஊழியர்கள் உங்களுக்கு வேலைகளை பகிர்ந்துப்பாங்க. உங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய நாளா இருக்கு. கூடவே இன்னைக்கு பழைய வண்டி வாகனத்தை வித்துட்டு புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க. அதே போல அயல் நாட்டுல இருக்கிறவங்க உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. பிள்ளைகளால சமுதாயத்துல அந்தஸ்து உயருது. வெளி வட்டாரத்துல கொஞ்சம் அலைச்சல் அதிகமாகுது. அதிக வட்டிக்கு வாங்கியிருந்த கடனை குறைஞ்ச வட்டிக்கு கடன் கிடைச்சு அதை வந்து முடிச்சு விடுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல உங்களை விட்டு தள்ளி போனவங்க, உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டவங்களாம் இப்போ வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. எல்லாமே நல்ல விதத்துல மாறும். குறிப்பா நண்பர்கள், உங்களை விட்டு பிரிஞ்சு போன நண்பர்கள் இப்போ விரும்பி வந்து பேசுவாங்க. உங்க வார்த்தைக்கு மதிப்பு கூடும். சோர்வு நீங்கி உற்சாகம் அடைவீங்க. உங்களுடைய உறவுக்காரங்க, உங்களுடைய வாழ்க்கை துணை வழி உறவுகளை சண்டை போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை கொஞ்சம் பாத்துக்கோங்க. பணவரவு திருப்திகரமா இருக்கும். புதிய தொழில் தொடங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்துல அதிக விற்பனை செய்வீங்க. கூடவே புதிய சலுகைகளுமே கொடுப்பீங்க. மனைவி வழியில உதவிகள் உண்டு. உங்களுக்கு வர வேண்டிய பாக்கிகள் உங்களை வந்து சேரும். மாணவர்கள் நல்ல பெயர் எடுப்பீங்க. பெற்றோருடைய பெருமையை பாதுகாப்பீங்க. சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகள்ல நிதானமா கையாளுங்க. புதுசா வண்டி வாகனம் வாங்க திட்டம் போடுவீங்க. வெளியூர் பயணம் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கு. அதே போல பிள்ளைகளை வந்து சொன்ன சொல்ல காப்பாத்துவாங்க. ஒரு சில படிப்புக்காக வெளிநாடு போறதுக்கு திட்டம் போடுவீங்க. அதற்கு உண்டான வேலையை இன்னைக்கு தொடங்குவீங்க. மேலும் இந்த நாள்ல கணவன் மனைவி உறவுங்கிறது பிரிந்து போன கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. பாகு பிரிவினை சுமூகம் முடியும். வியாபாரத்துல லாபம் கூடுது. பழைய பாக்கில வசூலிக்கிறதுல இப்போ உங்களுக்கு சிரமங்கள் நீங்குதுங்க. வங்கி கடன் உதவி கிடைக்கும். வேலையாட்கள் கிட்ட உதவி கிடைக்கும். காதல் விவகாரத்துல அவசரம் காட்டாதீங்க. வெளி வட்டாரத்துல மதிக்கப்படுவீங்க. இடுப்பு வலி, மூட்டு வலி எல்லாம் வந்து போகுங்க. முன்கோபத்தை குறைச்சிக்கோங்க. உயர்கல்வியில வெற்றி உண்டு. நீண்ட கால பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல பிள்ளைகளுடைய பிடிவாதத்தை கொஞ்சம் தளர்த்துப்பாங்க. ஆஹ் கூடுதல் அறை கட்டுறதுக்கு இல்ல வீடு கட்டுறதுக்கான முயற்சிகள் இன்னைக்கு பலித்தமாகும். மகனுக்கும் மகளுக்கும் நல்ல வாழ்க்கை துணை அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதிய நண்பர்கள் அறிமுகம் ஆவாங்க. அதனால உற்சாகமா இருப்பீங்க. கலைத்துறைகளுக்கு தடைப்பட்டிருந்த உங்களுடைய படைப்புகள் இப்ப வெளியாகும். வரவேற்பு அதிகமா இருக்கும். அதே போல பாக பிரிவுல இருந்து வந்த பிரச்சனைகள் இன்னைக்கு குறையும். அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய தொடர்பு நல்லா இருக்குங்க. பிள்ளைகளுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து கொடுப்பீங்க.
குழந்தைகளுடைய எதிர்காலம் குறித்து சில முக்கியமான முடிவுகளையும் எடுப்பீங்க. கலைஞர்களுக்கு நீண்ட நாள் ஆசைகள் இப்ப நிறைவேறும். உத்தியோகத்திலுமே மேல் அதிகாரிங்க போட்ட கட்டளை நிறைவேற்ற கொஞ்சம் அலைய வேண்டிய சூழ்நிலை இருக்கு. இழந்த மரியாதையை மீட்டெடுப்பீங்க. நிதானமா செயல்படுறது நல்லது. வியாபாரத்துல போட்டிகளை எதிர்கொண்டு வெற்றியும் காண்பீங்க. பல பேர் வந்து ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோகம் சாதகமா இருக்குது. உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கைகள் இன்னைக்கு நிறைவேறும். அதே நேரம் வேலை சுமை இருக்கு. சிகிச்சையில இருக்கிறவங்க ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பரிபூர்ணமா குணமாகுவீங்க. வரவு திருப்திகரமா இருக்கு. வண்டி வாகன முயற்சிகள் கை கொடுத்து குடும்பத்துல இருக்கிறவங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றி பார்ப்பீங்க. எல்லாத்துக்கும் மேல போட்டி பொறாமையில உங்களை வந்து ஒழிக்கணும்னு நினைச்சவங்க எல்லாம் இன்னைக்கு தாக்கு பிடிக்க முடியாம ஒதுங்கி நிப்பாங்க. நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு நிறைய விஷயங்களை இன்னைக்கு சாதிக்க போறீங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்வீங்க. வியாபாரத்திலும் சரி வேலையிலும் சரி நல்ல முன்னேற்றம் இருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாமே தன்னால விலகி போகும். அதே போல விலகி போன சொந்த பந்தங்கள் கூட விரும்பி வந்து உங்ககிட்ட உதவி கேட்டு நிப்பாங்க. இதோட நல்ல செய்தி இன்னைக்கு வந்துகிட்டே இருக்கும். வியாபாரத்துல வேலையில முன்னேற்றம் இருக்கு. கணவன் மனைவி கிட்ட இருந்த சண்டை சச்சரவுலாம் மறைஞ்சு போகுதுங்க. புதிய முதலீடுகள் செய்யலாம். புதிய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். சந்தோஷம் நிறைந்த நாளதான் இந்த நாள் உங்களுக்கு தொடங்குது. குறிப்பா மனசுல தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகுது. எதையும் ஒரு கை பார்க்கலங்கிற அளவுக்கு. புரியுதுங்களா? இதோட இன்னைக்கு நல்லது நடக்கும். தெரிந்தவர்கள் மூலம் நிறைய உதவிகள் கிடைக்கும். இறைவனுக்கு நன்றி சொல்லுங்க. நேர்த்திகரனை நிறைவேற்ற வாய்ப்பு இருக்கு. ஆசைப்பட்ட பொருளை வாங்கி சந்தோஷப்படுவீங்க. சுப செலவு இருக்கு. நீண்ட தூர பயணங்கள் நல்லபடியா அமையும். ஆஹ் குறிப்பா இன்னைக்கு வருமானம் நிறைந்த நாளா இருக்கு. வராத கடன் வசூலாகும். உங்களுடைய பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு முடிவு கொண்டு வருவீங்க. நிம்மதி கிடைக்கும். வேலையை பொறுத்த வரைக்கும் நிதானமா நடந்துப்பீங்க. மேலதிகாரிகளை எக்காரணத்தை கொண்டு பகச்சிக்காதீங்க. அவங்க ஃபோன் பண்றாங்க, ஏதாவது ஒரு விஷயத்த கேட்கறாங்க அப்படின்னா கூட வீட்டுல இருந்தாலும் அவங்களுக்கு உண்டான மரியாதை கொடுத்து பேசுங்க. அதே போல சுபகாரிய வேலைகளை இன்னைக்கு தாராளமா தொடங்கலாம். புதிய முயற்சிகளும் மேற்கொள்ளலாம். பண கஷ்டம் தீருது. நிதிநிலை சிறப்பா இருக்கு. இதோட நீண்ட நாட்களாக நீங்க எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த பணமும் இன்னைக்கு உங்க கைக்கு வந்து சேரும். உங்களை பொறுத்த வரைக்கும் உற்சாகமா செயல்படுவீங்க. அதாவது எந்த வேலையுமே வந்து குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னாடியே செஞ்சு முடிச்சுப்பீங்க. பெரியவருடைய ஆசீர்வாதம் கிடைக்குது. குடும்ப ஒற்றுமை அதிகமாகுது. எல்லாத்துக்கும் மேல சிம்ம ராசிக்காரங்க இன்னைக்கு யாரா இருந்தாலும் சரி, நண்பர்களாவே இருக்கட்டும், இல்ல சொந்தக்காரனா இருக்கட்டும், கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், யாரையுமே முழுசா நம்பாதீங்க. முக்கியமான ஒரு வேலை இருக்குனாக்கா அதை யார்ட்டையும் ஒப்படைக்காதீங்க. நீங்களே நேர்ல இறங்கி செய்யறது நல்லது. குறிப்பா பணத்தை வந்து பரிவர்த்தனை பண்றீங்க அப்படின்னாக்கா நாளைக்கு தாராளமா செய்யலாம். புதிய முயற்சிகள் இன்னைக்கு தாராளமா தொடங்கலாம். ஒட்டு மொத்தமா எல்லா விதங்களிலுமே இன்னைக்கு சந்தோஷம் உண்டு, சாதகம் உண்டு. குடும்பத்தை நிர்வாகம் செய்கிற பெண்களுக்கு சிறப்பான நாள். குடும்ப ஒத்துமை பலப்படுது. குடும்பத்துல ரொம்ப நாளா நீங்க நினைச்சிட்டு இருந்த காரியங்களை நீங்க செஞ்சு முடிப்பீங்க. பொன் பொருள் சேர்க்கைய வாய்ப்பு இருக்கு. நகை நட்டு வாங்குவீங்க. விருந்து விசேஷங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே போல வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் சிறப்பான நாளுங்க.
அதே போல சொந்தமா தொழில் செய்றீங்க அப்படின்னாக்கா லாபத்துக்கு குறைவு இருக்காது. முயற்சிகள் எந்த தாமதம் விலகுது. குழந்தைகளுடைய உயர்கல்வி குறித்த எண்ணங்கள் மேம்படுது. நீண்ட நாள் பிரச்சனைகளை வந்து இன்னைக்கு சரி கட்டிடுவீங்க. நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. பிற மொழி பேசக்கூடிய மக்கள்கிட்ட ஒத்துழைப்பு கிடைக்கும். சில சூட்சுமங்களை கத்துப்பீங்க. புதுவிதமான கனவுகள் உருவாகுது. வியாபார இடமாற்றம் அது சம்பந்தப்பட்ட முயற்சிகள் கை கொடுது. ஸோ அனுகூலமான நாள் தான். நீங்க அரசியல் இருங்க, விவசாயம் இருங்க, எந்த துறைகள் வேணா இருங்க, இன்னைக்கு சிம்மத்திற்கு சிறப்பான நாள் தான். இதோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் இளம் நீல நிறம். ஸோ இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க. இதை அடுத்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு தாமதங்கள் விலகக்கூடிய நாளா இருக்கு. அதே போல உழைப்பு அதிகரிக்கும் நாள். திட்டமிட்டு செயல்படுவீங்க. உழைப்புக்கேற்ற லாபம் உண்டாகுது. பழைய கடன்களை அடைச்சிருவீங்க. அடுத்து பூரம் நட்சத்திரம். உங்களை சுத்தி இருக்கிறவங்களை பத்தின நல்லவங்க யாரு, கெட்டவங்க யாரு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க போறீங்க. அதிரடியாக ஒரு வேலையில இறங்க போறீங்க. மனசு தெளிவடையுது, வருமானமும் பெருகுது. ஒரு வாரத்துல சொன்னாக்க ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாள். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். முயற்சிகள் எல்லாமே கை கூடக்கூடிய நாளா இருக்கு. இதோட நினைச்சது நினைச்சபடி நடத்தி முடிப்பீங்க. செல்வாக்கு அதிகமாகுது. வியாபாரத்தை விரிவு செய்வீங்க. வருமானத்துல ஏற்படுத்தும் தடைகளுமே விலகி போகுது. ஸோ எப்படி பார்த்தாலும் சரி, இந்த நாள் சிறப்பான நாள் தான். இன்னைக்கு சிம்மராசிக்காரங்க செய்ய வேண்டியது செய்யக்கூடாது இதையும் வந்து சொல்லிடுறேங்க. காலையில எழுந்ததுமே ஒரு ரெண்டு நிமிஷம் சூரியனை பார்த்து நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. இது வந்து உடல் சக்தி, மனசக்தி, செல்வ அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்துரும். முக்கியமான வேலையில இருந்து காலை நேரத்திலேயே பண்ணுங்க. இன்னைக்கு வந்து காலையில ஒன்பது டு ஒரு மணிக்குள்ள மிக சிறந்த நேரம். வீட்டில் செய்யக்கூடிய ஒரு பரிகாரம்னாக்க வீட்டுல வந்து வீட்டுக்குரிய தெய்வங்களுக்கு வந்து பூஜைகள் செய்து நெய் தீபம் ஏத்திக்கோங்க. சிவப்பு குங்குமம் கலந்த, அதாவது அந்த எண்ணெய் இருக்கு இல்லைங்களா, நீங்க தீபம் ஏற்றக்கூடிய நெய் இருக்கு இல்லைங்களா, அதுல இருந்து மஞ்சள் குங்குமம் சிறிதளவு சேர்த்துக்கோங்க. சூரியன் மற்றும் சிவனுடைய அனுகிரகத்தை நாடுவது இன்னைக்கு சிறப்பு. உறவுக்காரங்கிட்ட அமைதியா பேசுங்க. சிம்ம ராசிகளுக்கு இன்னைக்கு மரியாதை கௌரவம் அதிகமாகும். நிறைய பேர் உங்களை வந்து சோதிப்பாங்க. ஆனா நீங்க சாஃப்ட் டோன்ல ஹேண்டில் பண்ணுங்க. பணத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு செலவு இருக்கு, ஆனா அதற்கேற்ற அளவுக்கு வருமானத்துக்கு குறைவு இருக்காது. யார்ட்டுமே கோபம் பதில் சொல்லாதீங்க. குறிப்பா பேசுறப்போ கோபம் வேண்டாம், அது வந்து பெரிய பிரச்சனை கொண்டு வந்துரும். அவசரம் முடிவு எடுக்காதீங்க. முக்கியமா கடன், லோன், கார் வாங்குறது, பிசினஸ்ல இருந்து பார்ட்னர் சேர்த்துக்கிறது, இது எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா முடிவு எடுக்கவே கூடாது. யாரையுமே வந்து கண்மூடித்தனமா நம்பாதீங்க. குறிப்பா அந்த பாசம் பாயாசம்னு வராங்க பாத்தீங்களா, அவங்கெல்லாம் சுத்தமா நம்பிடாதீங்க. அதே போல தேவையில்லாத அங்கேயும் டிராவல் பண்ணாதீங்க. மனசோர்வு உடல் சோர்வு வரும். ரொம்ப பர்சனல் விஷயங்களை யார்ட்டையும் சொல்லாதீங்க. உங்களை பத்தின தகவல் கேட்டுப்பாங்க, அதையே வந்து தேவையில்லாத வேற மாதிரி மாத்தி விட்டுருவாங்க. யாரை நம்பலாம்? லைஃப் பார்ட்னர் நம்பலாம், அப்பா அம்மா நம்புங்க, க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்லி பழைய நண்பர்கள், புதிய நண்பர்களை யாரையும் நம்பிடாதீங்க. அதே போல ஆஃபீஸ் சீனியர் அவங்களும் வந்து உங்களுக்கு எப்பவும் வழிகாட்டுறவங்களா இருக்கணும், சரிங்களா? இவங்க மட்டும் தான் உங்களுக்கு அதிர்ஷ்டம். நம்பக்கூடாது புதிய நண்பர்கள், பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், ஆன்லைன்ல மணி டிரான்ஸ்ஃபர் பண்றது. குறிப்பா நீங்க யாராவது பணம் கேட்டா கண்டிப்பா கொடுக்காதீங்க. அதே போல சொந்த பந்தங்கள் கிட்ட பார்த்து பக்குவமா நடந்துக்கோங்க. ஏன்னா இவங்களால இன்னைக்கு உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். இன்னைக்கு பணம் வருமானாக்கா தாராளமா வரும்.
அதாவது தடைப்பட்ட பணம் லாபம் உண்டு. இந்த இன்சென்டிவ், போனஸ் இந்த மாதிரி அமௌண்ட் வரும், கையில சேரும், பணம் தங்கும், சேமிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே போல எந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும். புதுசாக கடன் வாங்குறது, இஎம்ஐல பொருள் வாங்குறது, கடன் கொடுக்கறது, இதெல்லாம் இன்னைக்கு வேண்டவே வேண்டாம். இதெல்லாம் உங்களுக்கு சிக்கலை கொண்டு வந்துடும். யார்கிட்ட கவனமா இருக்கணும்? மாமியார் வீடு, அப்புறம் கணவர் வீட்டு சொந்தக்காரங்க, மனைவி வழி சொந்தக்காரங்க, அதே போல கூட வேலை பார்க்குறவங்க, இந்த மாதிரி ஆளுக்கிட்ட கவனமா இருக்கணும். அதே போல ஈகோவை கட்டுக்குள்ள வச்சுக்கோங்க, கோவத்தை கட்டுக்குள்ள வச்சுக்கோங்க. மற்றபடி ஒரு இன்னைக்கு வந்து பணத்தை வந்து பத்திரப்படுத்தணும் அப்படின்னாக்கா உங்க பணப்பையில வந்து ஒரு தாமரை விதையை போட்டு வைங்க. அதே போல வீட்டுல வடகிழக்கு திசையில ஒரு தீபம் ஏற்றி வைங்க. கணக்கு புத்தகத்துக்கு மேல மஞ்சள் குங்குமம் ஒரு புள்ளி வைங்க. வாங்கக்கூடிய செலவுகளை எழுதி வைங்க. இன்னைக்கு சூரிய பகவானை கையில வந்து தண்ணி எடுத்துக்கிட்டு சூரிய பகவானுக்கு தண்ணீர் அர்ப்பணம் பண்ணி வழிபாடு பண்ணுங்க. ஒன்பது முறை ஓம் சூர்யாய நமக இந்த மந்திரத்தை சொல்லுங்க. முடிஞ்ச கோவிலுக்கு போறதா இருந்தாக்க சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அவருக்கு வந்து பால் அபிஷேகம், தண்ணீர் அபிஷேகம், தீபத்தை வழிபாடு பண்ணுங்க. ஓம் நம சிவான்னு சொல்லிட்டு பத்து நிமிஷம் உட்காந்து தியானம் பண்ணிட்டு வாங்க. இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண் ஒன்று மூன்று, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் சிவப்பு தங்கம். அதே போல திசைகள் பார்த்தோன்னாக்கா தெற்கு தென்கிழக்கு. அதே போல உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய டைம் கூட சொல்லிடுறேன். காலையில ஒன்பது டு ஒரு மணி சூரிய வழிபாடு பண்ணுங்க. கோவப்படாதீங்க, அவசரம் வேணாம், பணத்தை சேமிக்க பாருங்க. குடும்பத்துடைய ஆதரவு கிடைக்கும், புதுசாக நிறைய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். நம்பிக்கை உரியவங்க கிட்ட மட்டுமே இன்னைக்கு உங்களுக்கு பழக்க வழக்கம் இருக்கணும். மற்ற விஷயங்களை தவிர்த்துக்கோங்க. ஸோ ஒட்டுமொத்தமா இந்த நாள் நிறைய விஷயங்களை நீங்க சாதிக்க முடியும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.